சித்திரை மாசம் ஆரம்பிச்சாச்சு.
இல்லை, அது வேண்டாம், அது வேண்டாம்.
ம் ம்
மாந்திரீகம் நல்ல டாபிக், அதை பேசிடலாம்.
ம் அது ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஏன்னா அது நல்லா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓ, டைம் போயிடும்.
ஏன்னா நல்லா ஆமாம் ஆமாம். இந்த செய்வினை ஏவல் பில்லி
ம் சரி.
இப்போ ஓகே, இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மாந்திரிகம் சார்ந்த பிரச்சனைகள், ஏவல் பில்லி சூனியம் பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு சந்தேகம் இருக்கும்.
சூனியம். ஆமாம் ஆமாம்.
அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்றதுக்காக பதிவு இது. உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கிற கமெண்ட்ல பதிவுங்க, கால் பண்ணி பேசலாம், நீங்க பேசலாம்.
அதாவது இந்த செய்வினை ஏவல் பில்லி சூனியம் மாந்திரீகம், குறிப்பாக வந்து மாந்திரீகம், பேய் பிசாசு, இந்த மாதிரி சக்திகள்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு டாபிக்ல தான் நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான டாபிக்கு. இதில் இந்த இப்போ இதுவரை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரணத்தை சார்ந்தும் பணத்தை சார்ந்தும் நிறைய விஷயங்கள், ஏராளமான விஷயம். உண்மையிலேயே வந்து என்னுடைய மாணவர்களே லைவ்ல பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஐயா இன்னைக்கு வந்து செம மூடில் இருக்கிறாரா இருக்குது, செம்மையான தகவல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி.
இல்லை
ஆமாம் ஆமாம் ஆமாம். சொல்லுங்கப்பா.
இப்போ மாந்திரிகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இப்போ எங்க அண்ணன் வந்துட்டு இந்த ஃபீல்டில் ஒரு 30 வருஷமா இருக்கிறாரு. இப்போ அண்ணன் கூடயே நான் வந்து வாழ்க்கையை பயணிச்சதுனால எனக்கும் இந்த மாந்திரிகத்துடைய ஒரு பல நுணுக்கங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டாபிக் நான் எடுத்துக்கிறேன். அதாவது என்னன்னா, இப்போ ஏவல், பில்லி, சூன்யம் இதெல்லாம் இதுவும் ஒரு நோய் மாதிரி தான். இந்த நோயை வந்து நம்ம எப்படி குணப்படுத்துறது, இதை வந்து முதல்ல கண்டறியணும் இல்லையா?
ஒரே நிமிஷம்,
ம்
குறுக்கல வரணும்னு நினைக்க வேண்டாம்.
ம்
வருகின்ற 23ஆம் தேதி, அதாவது 23 ஏப்ரல் மாதம், இந்த மாதம் 23ஆம் தேதி ஏப்ரல் 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 23ல் தானே போட்டிருக்கோம் நம்ம, அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
மே 3.
ஆமாம், 23ஆம் தேதியிலிருந்து 2/5/2025 வரை மருத்துவ ஜோதிட வகுப்பு வந்து நடைபெற உள்ளது.
கண்டிப்பா.
சரிங்களா? மருத்துவ ஜோதிடம், அதாவது திதி யோக கரண ஜோதிட முறையில் வந்து மருத்துவ ஜோதிடம் வந்து நடக்கிறதுக்கு. இது வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் அஸ்ட்ராலஜராக இருந்தால் தான் கிளாஸ்க்கு வரணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது நோய் நொடிகள் இருக்குது அப்படின்னாவே நீங்கள் வந்து வகுப்புகளுக்கு வந்து வரலாம். கட்டணம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், 1200 தான் 10 நாளைக்கு.
சரிங்களா? 10 நாளைக்கு உண்டான கட்டணம் வந்து வெறும் 1200 ரூபாய் தான். வகுப்பு வந்து ஆன்லைனில் நைட்டு ஒரு 7 மணிலேருந்து 8 மணி வரை வந்து நடக்குது. இதில் என்ன நிறையா தகவல்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஏன் இந்த நோய் வந்து உங்களுக்கு வருது, அந்த நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு என்ன முறை, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், என்ன உணவை வந்து எடுத்துக்கணும், என்ன உணவை எடுத்துக்கூடாது, எந்த மருந்து மாத்திரைகளுக்கு அது கட்டுப்படும். ஏன்னா மருத்துவ முறைகள் நிறையா இருக்கு இல்லையா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலோபதி இருக்குது, ஹோமியோபதி இருக்குது, சித்தா இருக்குது, ஆயுர்வேதிக் இருக்குது, யுனானி இருக்குது, பச்சிலை வைத்தியம் இருக்குது, பாட்டி வைத்தியம் இருக்குது, வர்மா இருக்குது, அக்குப்ரெஷர் இருக்குது, அக்குபஞ்சர் இருக்குது, அரோமா தெரப்பி இருக்குது, அப்படி சொல்லிகிட்டே போகலாம். மருத்துவ முறைகள் வந்து ஏராளம்.
ஏராளம்.
ஆமாம், அதில் வந்து எந்த மருத்துவ முறைக்கு உங்களுக்கு வந்து இந்த நோய் வந்து குணமாகும், எந்த மருந்துக்கு வந்து கட்டுப்படும், என்ன உணவுக்கு கட்டுப்படும், எந்த ஆலயத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும்னா அந்த நோயை வந்து உங்களை விட்டு போகும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டாபிக்.
கட்டுப்பாடு.
இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஜோசியராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. மீண்டும் சொல்கிறேன், வாடிக்கையாளர்கள் யார் நீங்கள் ஜாதகத்தை பார்க்க விரும்புகிறீங்க, ஒரு ஜாதகம் பார்க்க போனீங்க அப்படின்னாவே இன்னைக்கு பீஸ் என்னன்னு தெரியும். ஒரு கன்சல்டிங் ஃபீஸுங்கிறது சர்வசாதாரணமாக வந்து ஒரு 1000, 1500, 2000, 3000. கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் வகுப்புவே வந்து வெறும் ஜஸ்ட் ஒரு 1200 ரூபாய் தான். ஸோ இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 10 நாள் வகுப்புல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு உங்களை சுற்றி இருக்க வந்த நோய், வராத நோய், வரப்போகிற நோய் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து ஈஸியாக நம்ம வந்து மீண்டு வந்துட முடியும். ஏராளமான செல்வத்தை வந்து மீதி பண்ண முடியும். பணம் என்னங்க, பணம் பணம் போயிட்டு போயிட்டு போகுதுங்க. ஒரு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கல, உடல் ஆரோக்கியம் தானே வெரி இம்பார்ட்டன்ட். சரியா? முடியல எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அதே போல் நம்மளுடைய திதியோகரண ஜோதிட முறையில் நிறைய வகுப்புகள் மாதந்தோறும் வந்து ஏதோ ஒரு வகுப்பு நடந்துகிட்டே இருக்கும். பலாபலன்கள் மற்றும் பரிகாரங்கள் அந்த வகுப்பு இருக்கு. சுபமுகூர்த்த நிர்ணயம் இருக்கு திதியோகரணத்தில். திதியோகரணத்தில் வந்து திருமண பொருத்தம்ன்ற ஒரு டாபிக் இருக்கு. இந்த 10 பொருத்தம்லாம் பார்த்து பார்த்து ஏமாந்துட்டே இருக்காதீங்க. தயவுசெய்து வந்து உங்க வீட்டில் வந்து கல்யாண வயசுல வந்து பொண்ணு இருக்காங்க, பையன் இருக்காங்க, டைவர்ஸ் ஆகி ஏதோ வந்து அடுத்த திருமணத்துக்காக வந்து தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், இந்த திருமண பொருத்த வகுப்புல வந்து கலந்துக்கலாம்.
வெயிட் பண்ணி
அல்லது நடந்து முடிந்தால் அந்த 10 வீடியோ வந்து வாங்கிக்கலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே இப்போ காலங்காலமாக எல்லாம் 10 பொருத்தம் தானே பார்க்குறாங்க. 10 பொருத்தத்துக்கு 7 கரெக்டாக இருக்குது, 6 கரெக்டாக இருக்குது, 8 கரெக்டாக இருக்குது, மகேந்திர பொருத்தம் நல்லா இருக்குது, ரச்சின் நல்லா இருக்குது, வசியம் நல்லா இருக்குது, கணப்பொருத்தம் இருக்குது, இப்படி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. அப்படியே அந்த சண்டை பண்ணிக்கிறாங்க, அப்படியே வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க, டைவர்ஸ் ஆகுது, பஞ்சாயத்து எல்லாமே நடந்துட்டு தானே இருக்குது. எத்தனை பேர் வந்து 10 பொருத்தம் பார்த்து சரி ஒன்றாவே சேர்ந்து வாழ்றீங்க எல்லாருமே இன்னைக்கு நிம்மதியாக இருக்கீங்களா? அதுவும் கிடையாது. அப்புறம் எதுக்கு அந்த 10 பொருத்தத்தை பார்த்துட்டு? அப்போ அதை வந்து ஒரு கல்யாணம்னு வரும்போது நம்ம வந்து பொருத்தத்தை வந்து எப்படி பார்க்கணும், அது சார்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திதியோகரணத்தில் திருமண பொருத்தம் அப்படின்ற ஒரு வகுப்பு இருக்கு. அது வந்து படிக்கலாம் அல்லது அந்த வீடியோ வாங்கி பார்க்கலாம் நீங்கள். அதே போல் பணவசியம்னு ஒரு டாபிக் இருக்கு. சரிங்களா? 10 நாள் கிளாஸ் அது எல்லாமே, இது எல்லாமே 1200 ரூபா தான். ஜஸ்ட் ஒரு 1200. அதனால் அடையக்கூடிய நன்மை வந்து பல கோடியே பல லட்சம் அளவுக்கு நம்ம வந்து நன்மை அடைய முடியும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த வகுப்பில் கலந்துக்கோங்க, இல்லை வீடியோ வாங்கிக்கோங்க. தசாப்தி பலன்கள், திதியோகரணத்தில் வந்து தசாபுத்தி பலன்கள், திதியோகரணத்தில் வந்து நியூமராலஜி, திதியோகரணத்தில் வந்து வாஸ்து, திதியோகரணத்தில் வந்து பிரசன்ன ஜோதிடம், திதியோகரணத்தில் வந்து ஆயுள் கணிதம், திதியோகரணத்தில் வந்து சுய தொழிலா வேலையா நிறைய போயிட்டே இருக்கும். இப்படி வந்து 20க்கும் மேற்பட்ட வகுப்புகள் வந்து நம்மகிட்ட வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ 23ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி 2025, அந்த தேதியிலேருந்து 2/5/2025 வரை மருத்துவ ஜோதிடம் வந்து நடக்குது.
மருந்து,
முடிஞ்ச அளவு எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து அந்த மாந்திரிகத்தை பற்றி நம்ம வந்து பேசலாம்.
அதாவது மருத்துவத்தை பத்தி அவர் சொல்லும் போதுதான் இன்னும் சொல்லுவாங்க என்னன்னா, மருந்து பாதி மாந்திரீகம் பாதின்னு சொல்லுவாங்க. பழைய காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா அது எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு வேறு மரத்துல இருக்கக்கூடிய இலைகள் அதையெல்லாம் எடுத்துதான் நோய்க்கு மருந்து தயாரிச்சு அவங்களை காப்பாற்றக்கூடிய இதெல்லாம் பண்ணுவாங்க. இது போக மாந்திரீகம்னா அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காளி வழிபாடு, உங்களுக்கு வந்து பத்ரகாளி அம்மன், இப்ப இல்லைன்னா சிவன்லயே வந்து ருத்ரனாக இருக்கக்கூடிய சிவன், பைரவர், அந்த மாதிரி உள்ள தெய்வங்களை ஆவாகனம் பண்ணி அந்த பூஜை புரஸ்காரங்களையும் பண்ணி மருந்து பாதி மாந்திரிகம் பாதிங்கிறது என்னன்னா, அந்த நோய் கர்மா. இப்ப நம்ம அந்த கர்மாவை அனுபவிக்கிறது தானே அந்த நோய் வருது. இப்போ ஒருத்தருக்கு கேன்சர் வருதுன்னா ஏன் வருது அப்படின்னா, அவங்களுக்கு அந்த செவ்வாய் அந்த கேது அந்த காம்பினேஷன் வந்து அவங்களுடைய ஜாதகத்துல ப்ராப்ளம் கொடுக்கும். அது கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு கேன்சர் வரதான் செய்யுது. அந்த பர்டிகுலர் டயத்துக்கு வருது. அந்த நோயை வந்து முழுமையா அந்த நோய் வந்து உடம்புல இருந்து குணப்படுத்த முடியுமா, இல்ல அந்த நோய் போகும்போது உயிரையுமே எடுத்துட்டு போகுமா அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலான்னு பார்த்தா கண்டிப்பா ஜாதகத்துல வந்து கணிக்க முடியும். இதுக்கு பரிகாரம் பண்ணலாம். பரிகாரம் பண்ணினா அதோடைய வீரியம் வந்து குறையும். அதுக்காக தான் நம்ம வந்து பரிகாரம் இந்த நோய்க்கானாலும் மருந்து பாதி மாந்திரிகம் பாதி இந்த ரெண்டையும் ஆஃப் ஆஃப் எடுக்கும்போது நமக்கு அந்த நோயிலிருந்து கண்டிப்பா விடுபட்டு வெளியே வர முடியும். இப்ப அந்த நம்பிக்கையோட இப்ப மாந்திரிகத்தை பத்தி ஒரு சில விளக்கங்களை வந்து என்னுடைய அனுபவம் எப்படின்னா,
அதாவது நல்ல அனுபவம் மிக்க நபர் வந்து ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து என்னன்னா, அவங்களுடைய அண்ணன் வந்து குரு அவர் பேர் வந்து குருவாயூரப்பன்.
குருவாயூரப்பன்.
ஆக்சுவலாக அவர் வந்து என்னன்னா ஒரு 35 வருடங்களுக்கு மேலே அதில் வந்து நல்லா கை தேர்ந்தவர், சரிங்களா? அவர் அது மட்டும் கிடையாது, கோவில் கும்பாபிஷேகங்கள் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு அவர் வந்து புகழ்மிக்க மனிதர். இப்போ அவங்க தங்கச்சிங்கிறதுனால இவங்க வந்து என்னன்னா அவர் கூடயே வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த செய்வினை என்ன என்ன, பில்லி சூனியம்னா என்ன, மாந்திரீகம்னா என்ன, பேய்னா என்ன, பிசாசுனா என்ன, அதை வந்து எப்படி ஒரு ஜாதகத்தில் கண்டுபிடிக்கணும், அதே போல் வந்து அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பூஜைகள் வந்து பண்ணணும், எந்த நாளில் வந்து பண்ணணும், எந்த நேரத்தில் வந்து பண்ணணும், அது போயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும், இப்படிலாம் நிறைய அனுபவங்கள் வந்து பெற்றவங்க. அவங்க வந்து பார்க்குறது பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் வந்து பூஜை புனஸ்காரங்கள் அந்த மாதிரி டாபிக்கு.
ம்.
அதில் அவங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் வந்து பகிர்ந்துக்குவாங்க.
அது ஆகம விதி.
ஆகம விதிகள் படி அவங்க வந்து பண்ணுறாங்க. அதே செய்வினை ஏவல் பில்லி சூனியம் மாந்திரிகம் பேய் பிசாசு போன்ற பாதிப்புகளை வந்து திதியோகரண ஜோதிட முறையில் நம்ம வந்து எப்படி பார்க்கணும், அது அவங்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா, அது சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தது நான் வந்து பேச போகிறேன். ஸோ வந்து இது வந்து வெரி இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்கு. ஸோ ரொம்ப வெயிட்டானது, அதனால் எல்லாரும் வந்து பொறுமையாக நிதானமாக வந்து கேளுங்க. அதே போல் நீங்கள் வந்து திதியோகரண ஜோதிட முறையில் பலன்கள் வந்து தெரிஞ்சினாலும் சரி, செய்வினை ஏவல் பில்லி சூனியம் மாந்திரிகம் பேய் பிசாசு போன்ற பாதிப்புகள் இருந்தால் அதை வந்து சரி பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, இப்போ வந்து இந்த ஸ்ரீதேவி இவங்களுடைய நம்பர் 9488711343 அந்த நம்பரில் கூப்பிட்டு தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து திதியோகரண முறையில் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும் அப்படின்னாக்க என்னுடைய நம்பர் வந்து 9384422298 இந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, குறைந்த கட்டணம் தான் நம்மகிட்ட ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து குறைந்த கட்டணத்துக்கு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா,
அதே போல் படிக்கணும் அப்படின்னா என்னுடைய வகுப்புகள் வந்து நிறைய இருக்குது. எல்லாமே வந்து ஃபிக்ஸட் ரேட்டு தான், 1200 தான். ஒரு கிட்டத்தட்ட அப்படியே வந்து ஒரு 4-5 வகுப்புகள் படிச்சீங்கன்னாவே மிகப்பெரிய ஒரு ஞானம் தெளிவு வந்து வந்துடும்.
கண்டிப்பா வந்துரும்.
நீங்கள் வந்து ஜோசியராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து இருந்தாலும் எல்லாருமே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்க தான். ஜாதகம் பார்க்க வந்தவங்க இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தராக படிக்க ஆரம்பிச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜோசியராகவே மாறிட்டாங்க.
புரியுதல்ல?
ஆஃபீஸை வச்சு நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து அதை கமர்ஷியலாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்குண்டான வழிமுறைகள் வந்து நிச்சயம் நான் கொடுத்துருவேன் நான். இப்போ நம்ம மதிப்புமிக்க ஸ்ரீதேவி அவர்கள் வந்து அந்த மாந்திரிகத்துக்கு உண்டான சூட்சமங்களை வந்து சொல்லுவாங்க. நோட்டு பேனா எடுத்து வச்சுக்கோங்க. குறிப்பாக நிறைய ஆகம பூஜைகள் அதை எப்படி பண்ணணும்,